பாரிஸில் ஆரம்ப பாடசாலையின் ஆசிரியர் ஒருவர் மாணவியை அடித்து தண்டித்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பாரிஸ் 15ஆம் வட்டாரத்தில் 3 வயது மாணவியை ஆசிரியை ஒருவர் கடுமையாக தாக்கியுள்ளார். சம்பவம் தொடர்பான ஆசிரியருக்கு எதிராக பாதிக்கப்பட்ட மாணவியின் பெற்றோர்கள் ஆசிரியருக்கு எதிராக வழக்கு பதிவு செய்துள்ளனர். இதனை அடுத்து பாடசாலை நிர்வாகம் குறித்த ஆசிரியரை பணி நீக்கம் செய்துள்ளது. சம்பவம் தொடர்பில் உடனடியாக விசாரணைகளை மேற்கொள்ளுமாறும் ஆசிரியை உடனடியாக இடைநீக்கம் செய்யுமாறும் தேசிய கல்வி அமைச்சர் உத்தரவு பிறப்பித்துள்ளார். 3 வயது மாணவியின் முதலாவது பாடசாலை நாளான செவ்வாய்க்கிழமை இந்த சம்பவத்திற்கு முகம் கொடுக்க நேரிட்டுள்ளது. பாடசாலை வந்த முதல் நாள் என்பதால் சிறுமி அழுது கொண்டிருந்தார். மாலையில் அவரது தாய் அவரை அழைத்து செல்ல வரும்போது சிறுமி தன் ஆசிரியர் தனது முதுகில் அடித்ததாக கூறினார். ஆனால் அவளுடைய தாயார் குழந்தை தனது வயதை கருத்தில் கொண்டு மிகைப்படுத்துவதாக நினைத்தார். மறுநாள் மாணவியின் தாய் தனது மகளை அழைத்து வர சென்றார். அப்போது மற்றொரு மாணவியின் தாயார் அவரை தடுத்து நிறுத்தியதுடன் முந்தைய நாள் சம்பவத்தின் வீடியோவை காட்டியுள்ளார். அந்த வீடியோவில் மாணவி அழுதமையினால் குறித்த ஆசிரியை மாணவியை தாக்கி வகுப்பறையின் ஓரத்தில் நிறுத்தி வைத்து அவரை தனிமைப்படுத்தி கொடுமைப்படுத்தியதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. தாக்குதலுக்கு உள்ளான சிறுமியை பரிசோதித்த மருத்துவர் அவர் அதிர்ச்சியில் கடுமையான உளவியல் பாதிப்பில் உள்ளதாக கூறினார். மக்கள் முகத்தை பார்க்க சிறுமி அஞ்சும் அளவிற்கு தாக்கம் ஏற்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார்.